Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறன் வள்ளியோட மடியில் படுத்துக்கிட்டே, அத்தை நான் வீரா கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன், எப்போ டிவோர்ஸ் பேப்பரை கொடுத்தாலும் நான் கையெழுத்து போட்டு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே வள்ளி பதட்டமாகி, மாறா என்ன சொல்கிற நீ? நீ எதுக்காக வீராவை டிவோர்ஸ் பண்ணணும்? வீரா உன்கிட்ட ஏதாவது கோவமாக பேசினாலா? நான் வேணும்னா வீரா கிட்ட பேசட்டுமா? நான் சொன்னா அவள் கண்டிப்பாக கேட்பா அப்படின்னு சொல்ல, விடு அத்தை, நான் வேற அவள் வாழ்க்கையில குறுக்க இருந்துக்கிட்டு அவள் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ராகவன் என்னடான்னா கத்தி எடுத்து நான் சாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். இதுக்கு மேலே நான் அமைதியாக இருந்தா அப்புறம் பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாயிடும், வேண்டாத்த விடு அப்படின்னு சொல்ல, மாறா வீராவுக்கு உன்னை பிடிக்காமலாம் இல்லடா, அவளுக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, வேண்டாத்த எங்கேயாவது போயிட்டு நிம்மதியாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ராகவனை பற்றி யோசிச்சு பாரு, இந்த உண்மை தெரிஞ்சா ராகவன் வாழ்க்கை என்ன ஆகிறது, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே வள்ளி வந்துட்டு மாறனை ரொம்ப பாவமாக பார்த்து ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்போது மாறன் வந்து சொல்கிறாரு, அத்தை நான் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டேன்னா நீ வீராவா எதுவும் சொல்லக்கூடாது, அவளை நீ ரொம்ப திட்டலாம் கூடாது சரியா, அவளை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. அத்தை கொஞ்ச நேரம் உன் மடியில் நான் படுத்துக்கிட்டுமா, ஏன்னா உன் மடியில் படுக்கும் போது தான் எனக்கு ஒரு சில மனசு பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளி மேலே படுத்துக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.